Hallelujah.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான வேளையிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அன்பானவர்களே, உங்களால் கூடாத காரியங்கள் எதுவுமே கிடையாது. நீங்கள் சத்தியத்தை நல்லா விளங்கணும். சத்தியத்தை சத்தியத்தின்படி அறியாத ஒரு குறை தான் இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகள் மத்தியில் நிறைய இருக்குது. ஆண்டவர் எல்லாத்தையுமே சிம்பிளாக வச்சிருக்கிறாரு, அருமையாக வச்சிருக்கிறாரு. எதுவுமே கூடாத காரியம் இல்லைங்க. எந்த காரியத்தை கொண்டு வாங்க, எல்லாமே உங்களால். ஏன்னா இயேசு இருக்கிறதுனால தான். ஆமாம், இயேசு இல்லைன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அந்த இயேசு வச்சுட்டும் ஒன்றும் செய்ய முடியலன்னா அது எவ்வளோ பரிதாபமான ஒரு வேலை. அதனால் இந்த சத்தியத்தை மாத்திரங்களை என்னுடைய எல்லா செய்திகளை கேளுங்க. யூடியூப்பில் போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்கள், ஏராளம் செய்திகளை கேட்டுருங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர், பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த செய்திகளை தீவிரமாக ஷேர் பண்ணுங்க. லூக்கா என்ற சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டுலேருந்து வாசிப்போம்.
நீங்கள் ஆபிரகாமையும்
ம் இல்லைம்மா, லூக்கா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல. லூக்கா பதினாலு இருபத்தி எட்டுலேருந்து.
உங்களில் ஒரு ஒரு கோபுரத்தை கட்ட மனதாய் இருந்து அஸ்திபாரம் போட்ட பின்பு முடிக்க திராணி இல்லாமல் போனால் பார்க்கிறவர்கள் எல்லாரும் இந்த மனுஷன் கட்டத் தொடங்கி
ம் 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 ம்
முடிக்க திராணி இல்லாமல் போனான் என்று சொல்லி தன்னை பரியாசம் பண்ணாதபடிக்கு அதை கட்டி தீர்க்கிறதற்கு தனக்கு நிர்வாகம் உண்டோ இல்லையோ என்று முன்பு அவன் உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கை கணக்கு பாராமல் இருப்பானோ?
ம் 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 சரி, நீ இங்கிலீஷில் எடு இந்த வசனத்தை. இந்த வசனத்தை இங்கிலீஷில் எடு. அதாவது, உங்களில் ஒருவன் ஒரு கோபுரம் கட்ட மனதாயிருந்து, ஒரு பங்களான்னே வச்சுக்கோங்களேன்,
ம்,
ஒரு பங்களா கட்ட மனதாயிருந்து
ம்,
அஸ்திபாரம் போட்ட பின்பு முடிக்க திராணி இல்லாமற் போனால் பார்க்கிறவர்கள் எல்லாரும் சொல்லப்படுது. அஸ்திவாரம் போட்டுட்ட, ஆனால் முடிக்க திராணியில் வருஷ கணக்கில் அப்படியே நிற்குது கோபுரம்.
ம், ம்,
பார்க்குறவெல்லாம் பரியாசம் பண்ணுவான், சொல்கிறாரா இல்லையா?
ம்.
அதனால் இந்த மனுஷன் கட்டத் தொடங்கி முடிக்க திராணி இல்லாமற் போனான் என்று சொல்லி தன்னை பரியாசம் பண்ணாதபடிக்கு அதை கட்டி தீர்க்கிறதற்கு தனக்கு நிர்வாகம் உண்டோ இல்லையோ என்று முன்பு அவன் உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கு பாராமல் இருப்பான்.
ம்.
அதாவது நிர்வாகம் இருக்குதான்னு பார்க்கணுன்றாரு.
ம்.
அவ்வளோ பெரிய பங்களா கட்ட போகிறேன்,
ம்.
அவ்வளோ பெரிய சபையை கட்ட போகிறேன்.
ம்.
ஒருத்தர் நூறு கோடியில் சபையை கட்டுவோன்றாரு. சந்தோஷம் சந்தோஷமாக இருக்குது. ஒரு வாலிபர் தான்.
ம்.
புரியுதாம்மா? நம்ம செய்தி அவர் செய்தி அடிக்கடி கேட்குறோம்.
ம். ம்.
நூறு கோடியில் சபையை கட்டுவேன்றார். இப்போ பின்னணியெல்லாம் அவ்வளோ ரொம்ப ஆசீர்வாதமான பின்னணியில், சாதாரண பின்னணியில தான் வந்தார், ஊழியம் செஞ்சார், சத்தியத்தை நல்லா போதிக்கிறாரு.
ம். ம்.
இப்போ நூறு கோடியில் சபையை கட்டுவேன்னு சொல்கிறார். ரொம்ப சந்தோஷம்.
ம்.
சொல்கிறாரா இல்லையா? கேட்கறதுக்கே சந்தோஷமாக இருக்குது. அவரெல்லாம் பாராட்ட வேண்டியது. வாலிப வயசு, என்னை விட சின்ன வயசு தான்.
ம்.
ஆமாம், நாற்பது தான் எட்டு வயசு. நூறு கோடியில் சபையை கட்டுவேன்னு சொல்லி திட்டம் திட்டிங்கிறார்.
ம்.
அதாவது அது அர்த்தம் என்னன்னா,
ம்.
நிர்வாகம் உண்டோ நூறு கோடிக்கு ம் கட்டி தீர்க்கிறதற்கு தனக்கு நிர்வாகம் உண்டோ இல்லையோ என்று முன்பு அவன் உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கு பாராமல் இருப்பானோன்னு.
ம். ம். Luke fourteenth, twenty-eighth verse.
ம் ம் ம்
Suppose one of you wants to build a, tow- build a tower, will he not first sit down and estimate the cost to see if he has enough money to complete it?
ம் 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 கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மணி, மணின்னு போடுக்குதா?
Mm. Mm.
பணம். ஆ அப்போது மணி மணி இருக்குதான்னு கம்
Mm.
நிர்வாகம் உண்டோன்னு பார்க்கணும்.
Mm.
அல்லேலூயா.
Mm.
அதாவது அன்பான்ல இந்த இயேசுக்கு நேராக கொண்டு வருவோம்.
Mm.
ஒரு கோபுரம் கட்டி தீர்க்கிறதுக்கு நிர்வாகம் இருந்தால் தான் அந்த வேலையே தொடங்கணும்.
Mm. Mm.
இல்லைன்னா அந்த வேலையை
Mm.
தொடங்கக்கூடாது. ஏன்னா கட்டி பாதி நின்று எல்லாரும் கேலி பரியாசம் பண்ணுவோம்னு இயேசுவே சொல்கிறார்.
Uh,
அப்போது இயேசு இயேசு நம்ம எதுவுமே நம்ம இயேசு தானே நம்ம மாதிரியாக பார்க்குறோம்.
uh,
அதாவது கல்வாரி சிலுவை மரணம் உயிர்த்தெழுதல்,
mm.
இந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கு அவர் முன்னாடியே ரொம்ப நாளாக திட்டம் போட்டுக்கிறார்.
Mm.
சிலுவைக்கு போக போகிறேன், எல்லாருடைய பாவ சாப மரணம் வரப்போகுது,
Mm. Mm.
தரித்திரம்லாம் வரப்போகுது,
ம்.
அதை மூணு நாளைக்குள்ளே ஜெயிக்க முடியுமான்னு நிர்வாகம் பண்ணுறாரு.
ம்.
எடுத்து எடுப்புலேயே சிலுவைக்கு போய் லேசினார் தெரியுமா உனக்கு?
ம்.
பல முறை சொல்லிகிட்டே வர்றாரு. லூக்கா, மார்க்கு, மத்தேயுலெல்லாம் நான் சிலுவைக்கு போவேன், மறுபடியும் ஆகிலும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருப்பேன்னு சொல்கிறாரு.
ம். ம்.
ஒரு நிர்வாகம் பண்ணுறாரு. இது எப்படி முடியும், அது முடியுமா முடியாதா?
ம். ஆ.
இந்த ஓமையை சொன்னதே இயேசு தான்.
ஆ.
அவர் நிர்வாகம் பண்ணாமல் இருப்பாரா?
ஆ.
ஒரு ஆள் பாய் கூடாம முழு உலகம் எல்லாருடைய பாவ சாபமான தரித்திரம் மேல் கொட்டப்பட போகுது.
ஆ. ஆ.
இதை ஜெயிக்க முடியுமா? இதை மேற்கொள்ள முடியுமா?
ஆ.
இதை சாதிக்க முடியுமா?
ஆ.
இதை வெற்றி பெற முடியுமா?
ஆ.
வேறண்ணா
ம்.
இதெல்லாம் நடக்கிற காரியமா?
ம்.
எல்லாருடைய பாவத்தை நான் வேறு வாங்கிட்டு அதுக்கப்புறம் நிறைவேற போச்சு போச்சுன்னா எப்படி? மூணு நாளைக்கு மேலே போச்சுன்னா எப்படி?
ம்.
ஊர்பட்ட வியாதி வந்துட்டு வியாதியே விடியலையாவே காலமெல்லாம் வியாதியாக இருந்தால் எப்படி?
ம்.
இப்படியெல்லாம் நிர்வாகம் உண்டோ என்று
ம்.
என்ன பண்ணுறது?
ம்.
செல்லும் செலவு கணக்கு பார்க்கணும்.
ம்.
பார்த்துருப்பார், பார்த்துருக்க மாட்டாரா?
பார்த்துருக்காரு.
கண்டிப்பாக பார்த்து சொன்னவரே அவர் தான் இந்த ஓமையை சூப்பராக கணக்கு பார்த்து தான் அதுக்கப்புறமா தான் சிலுவைக்கே போகிறார் ராஜா.
ம். ம்.
அல்லேலூயா. அதனால் சிலுவைக்கு போக போகிறேன், எல்லாருடைய பாவம் மரணம் தரித்திரம்லாம் வரப்போகுது, சபையை கட்டணும் மூணாவது நாள்.
ம்.
அது நம்ம சபைக்கு லேட்ரு.
ம்.
பிரதரு நூறு கோடி ரூபாய் சபையை கட்டுறதுக்கு ஆயிரத்தி எட்டு திட்டம் போட்டுங்கிறாரு.
ம்.
யார் யார் எப்படி கொடுக்கணும், என்னென்ன கொடுக்கணும், என்னென்ன செய்யணும், ஆயிரம் திட்டங்களை நிர்வாகம் பண்ணிங்கிறாரு அந்த பிரதரு, அந்த ஊழிக்காரு.
ம்.
ஆனால் இயேசு மூன்றாம் நாளில் வானம் பூமி சமுத்திரம் ஏந்து போந்தெல்லாம் பெறணும், பிசாசு கிட்ட இருந்து வாங்கணும், சோழவரம் வடார்காடு தமிழ்நாடு இந்திய உலகத்தை ஐந்து ஐந்து கண்ட ஜனங்களுடைய
ம். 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 ம்.
ஐந்து கண்ட ஐந்து கண்ட ஜனங்களினுடைய சாபங்களெல்லாம் தீர்க்கணும். இப்படியெல்லாம் நிர்வாகம் பண்ணுறாரு.
ம்.
சூப்பராக பண்ணார்.
ம்.
அதனால் இந்த கோபுரம் கட்டுற வேலையை கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு கம்முன்னு இல்லை, அவர் கட்டி முடிச்சார். ஜெய் கையை தட்ட அவருக்கா இல்லையா?
ம். ம்.
சிலுவை மரணம் உயிர்த்ததில் என்கிற கோபுரத்தை கட்டினாரா இல்லையாம்மா?
ம்.
கட்டினாரா? ம் ஆமாம். நீ கூட அது இந்த ஓமியெல்லாம் நமக்கு மாதிரியாக தான் எழுதப்பட்டிருக்குது. அவர் எல்லாம் சேர்ந்ததெல்லாம் உனக்கு எனக்கு மாதிரியாக தான் போய்க்குது. அப்புறம் நீ ஒரு கோபுரம் கட்ட தொடங்கி, என்னது இந்த மனுஷன் கட்ட தொடங்கி அது என்னது, உங்களில் ஒருவன் ஒரு கோபுரம் கட்ட மனதாயிருந்து.
ம். ம்.
கிறிஸ்துவ வாழ்க்கை ஒரு கோபுரம்.
ம்.
இந்த வாழ்க்கை என்பது ஒரு கோபுரம்.
புரியுதாம்மா? ஒருத்தன் கல்யாணத்தை பண்ணுறான், கல்யாணத்தை பண்ணி குடும்பம் நடத்த முடியுமா? பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கி திருமணம் பண்ணி இதெல்லாம் செய்ய முடியுமான்னு என்ன பண்ணுறான்? செல்லும் செலவு பார்க்கணுமா இல்லையம்மா? என்ன பாரு, பார்க்கணுமா இல்லையா? ம், எங்கே வேலை இல்லையே. ஆ, வேலைக்கு ட்ரை பண்ணி மிலிட்ரிக்கு ட்ரை பண்ணி பார்த்தாரு, போலீஸுக்கு ட்ரை பண்ணி பார்த்தாரு, டீச்சர் ட்ரைனிங்கு ட்ரை, இன்னும் வேலையே இல்லையே. கட்சியில் முடியாதுன்னு சொல்லிட்டு கல்யாணத்தை பண்ணாத இருக்க முடியுமா? கல்யாணத்தை பண்ணணுமா இல்லையாம்மா? பிள்ளைங்களை பெக்கணுமா இல்லையா? இதுக்கெல்லாம் திராணி இருக்குமான்னு பார்த்துட்டு அப்படியே இல்லாத விட்டுரு. இயேசு அதை சந்தித்தார். இயேசு மணவாட்டி, மணவாளன், குடும்பம் எல்லாம் மூணாவது நாளில் சுதந்திரிச்சார். முடியாதுன்னு சொல்லிட்டு பேக் அடிக்கல இயேசு. நீ கூட என்ன பண்ணக்கூடாது? பேக் அடிக்கக்கூடாது. அதுக்கு தான் இதெல்லாம் சொல்ல வரேன். என்ன அடிக்கக்கூடாது? பேக் அடிச்சிடாது. முடியாதுன்னு இருக்கு. முடியாதுன்னா அது பிசாசு, முடியாதே பண்ணிடுவான். முடியுன்றாரு. அது எப்படின்னு சொல்கிறேன் பாரு. சிலுவைக்கு போகணும், பாவத்தை, மரணத்தை, தரித்திரத்தை, பாதாளத்தை, மரணம் கூட வரணும், பாதாள் வெளியும் போகணும். ஐயோ பாதாளத்துக்கு போட்டால் மீண்டே வர முடியாது. ஐயோ எழுந்து வந்தார் இயேசு பாதாளத்துலேருந்து. அப்போது பிதாவாகிய தேவன் நித்திய கிருபையுடன் இறங்குறாரு. அதான் திராணி. இமை பொய்து கைவிட்டாரு, ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன்னாரு பாரு. ஆமாம், அதை வச்சுக்கிட்டு தான் தைரியமாக போயிட்டு வந்தார் சிலுவைக்கெல்லாம். அந்த நித்திய கிருபை அவருக்கு மட்டும் கொடுக்கல, உனக்கும் சேர்த்து தான் கொடுத்துக்கிறாரு. என்னது? அந்த நித்திய கிருபையை உனக்கும் கொடுத்துக்கிறாரு. பிதாவாகிய தேவன் இயேசு நேசு உன்னை வெறுக்கல, இ- இமை பொய்து கைவிட்டேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன். அந்த கிருபையில தான் அந்த கோபுரம் கட்ட மன தேவையான ப்ரொடக்ஷன், நிர்வாகம் எல்லாம் அந்த கிருபையில தேவ நீதித்து உயிர்த்ததிலே இருக்குது. அது கொடுத்ததுனால்தான் என்ன பண்ணாரு? அந்த கோபுரமாகி அந்த சிலுவை மரணம் உயிர்த்ததுக்கு அவர் போறார். போய் சாதிச்சுட்டு வந்தாரா இல்லையா? ஆமாம், கையை தட்டு. ஆமாம், பயந்து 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 சாகாத வாழ்க்கையில். இது முடியாது, அது முடியாது, இது இது எல்லாமே முடிஞ்சிச்சு இயேசு சிலுவையில். இது அதுன்னு இல்லை. புரியுதா? கேரளாவுக்கு போனோம், கேரளாவில் வீடு வாங்கினோம், கொல்லத்துக்கு போனோம், மைசூருக்கு போனோம், இதெல்லாம் இருந்துச்சு அவர் சிலுவையில். முடிஞ்சிச்சா முடியலையா? முடிஞ்சிச்சா? கேரளாவில் வீடு வாங்கினாரா இயேசுனாரு? மைசூரில் வீடு வாங்கினாரா? ம், கொல்லத்தில், மதுரில், சோழவரத்தில், வேலூரில் வாங்கினாரா இல்லையா? வானத்தில் பூமியிலே வாங்கிட்டாரு, பூமியே சுதந்திரிச்சிட்டாரு. ஆனால் கையில் ஒத்த காசு இல்லை.
ஒத்த காசு இல்லைன்னு சொல்லிட்டு நான் சிலுவைக்கு போக மாட்டேன்னு. ஒத்த காசு இல்லாத சிலுவையில் பிதாவாகி நித்திய கிருபை ஆதாம்லேருந்து சோழவரம் ஜனங்களுக்கு, மைசூர் ஜனங்களுக்கு, கேரளா ஜனங்களுக்கு, மதுரை ஜனங்களுக்கு, வேலூர் ஜனங்களுக்கு ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை கொடுக்குறாரு. பாவிலுடைய ஆஸ்தி யாருக்கு எழுதப்பட்டுக்குது?
நீதிமானுக்கு.
ஆ, எல்லா பாவிகளுடைய ஆஸ்தியும் இயேசுனாருக்கு வந்துச்சு. ஆனால் அந்த பாவிக்கு வந்து ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை கொடுக்குறாரு பாரு. அதை தான் நீ செய்ய மாட்டேன். அதனால தான் உனக்கு ஒன்றுமே முடிய மாட்டேங்குது. அதனால் நூறு கோடி நூறு கோடியில் சபையை கட்டவே முடியல, சபையை கட்டவே முடியாது. இவ்வளோ பெரிய பா முடியாது, இவ்வளோ பெரிய பா பட்டணமா, இவ்வளோ பெரிய காப்பி விற்று பேக் அடிக்காத.
ஜீவன்.
இது முடியாது, அது முடியாது, இது வாய்க்காது. நம்முடைய அக்கிரமங்களெல்லாம் ஏற்றுக்கிட்டாரு மேலே இயேசுனாரு. அதனால அவருடைய மகன். அப்போ பிசாசு வேலை தானே பார்க்குறேன். பிதா குமார் ஆதாம் முழுவதும் கொடுக்க அவர் போனான் என்று சொல்லி ஒரு ஆள் பாய்க்குள்ளாம முடக்கணும். ஒரு
Consider whether he is.
ம் முடியாதுன்னு சொல்லிடாது. அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா ஓடாம அதெல்லாம் முடியாது. அது சுய முயற்சியெல்லாம் போராடி வா எதெல்லாம் விரும்புறியோ வாய்னாலாம் குத்திட்டே இருக்கிறாரு. அதனால் தன் மேல் போகிறதுக்கு முன்னாடி முட்டாள்தனமாக போய் சண்டை போடுவியா? அப்போ கூடுமோ கூடாதோ என்று முப்பத்தி ரெண்டு கூடாது என்று கண்டால கூடாது. அதுதான் உண்மை.
Mm.
அதுதான் அதெல்லாம் போய் சமாதானத்துக்கு ஏதுவானதை கேட்டுக்கொண்டினா யாக்கோபுக்கு விரோதமாக அவங்க அண்ணங்காரன் நானூறு பேரோட பட்டயத்து வரான். இவன் என்ன பண்றான்? அவன் வர்றதுக்கு முன்னாடி நானூற்றி முப்பது வருஷம் நானூற்றி முப்பது வருஷம் முடியல முடியல சமாதானத்துக்கு சமாதானத்துக்கு ஜீவலட்சு அதான் சென்று கண்டால் மற்றவன் இன்னும் தூரத்தில் இருக்கும் போதே ஸ்தானாதிபதி இயேசுவே போய் மாட்டிக்கிறார். தரித்திர போர் வியாதி விட்டு விட்டுறார். கையை தட்டு அல்லேலூயா. ராஜ்யத்தை என்ன பண்ணா? இந்த தங்கத்தட்டில் வெள்ளித்தட்டு வெள்ளித்தட்டில் தங்க டம்ளர் ஜாத்தியா வர இல்லை கிறிஸ்துவ தேவன் தான் உங்களுக்கு கோபுரம் கட்டுறான். சீக்கிரமா பாதாளத்தை போய் சேர்ந்துருவேன். சீக்கிரம் அங்கே வந்து கவலைப்படு, இங்கே எது காலத்து கொடு வர்ற வர பிரித்தி ஆவா. ரெண்டாயிரம் பிசா செஞ்சு ஜெயிக்க முடியும். லேகன் பிசா பிச்சை கொடுப்பார் இடைவிடாம. அதனால நன்மத்தையும் அறியத்தக்கவன் இருபதாயிரம் ராஜா கொடு. அப்போ இந்த ஓமையில இவ்வளோ விளக்கம் எல்லாம் கட்டிடலாம் போயிட்டாங்க பாரு. வாழ்க்கையில் எதையுமே நிறைவேற்றல மனுஷன். ஆ அப்படின்னா அப்படி இப்படி பாரு. அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு குமார் பஸ்தா கூட ஆதாமும் முழு உலகத்துக்கு வாய்நாள்லாம் கூட கலங்காத்து இனி நான் இல்லை ஏசு கட்ட முடியாது, எந்த யுத்தத்தையும் ஜெயிக்க முடியாது. வாழ்க்கை உள்ள பண்ணு மாபெரிய ஐப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறது. யுத்தத்தில் ஜெயத்தை கொடுக்காது. பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் எங்கள் இயேசு வாழ்ந்து காட்டினாருங்க, நிரூபிச்சு வராங்க. இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். சொத்துக்கள் நீங்கள் காணிக்கை செலுத்த உங்கள் விருப்பம் இருந்தால்.